நான்காவது செய்தியாக, உங்களுக்கு இந்த தைரியத்தை யார் தந்தது அப்படின்னு உச்சநீதிமன்றம் பதஞ்சலி நிறுவனர் பாபா ராம்தேவை கேள்வி கேட்டிருக்காங்க. என்ன செய்தின்னு பார்க்க போனால் சார், இப்போ அவர்களுடைய விளம்பரங்களிலெல்லாம் பல்வேறு நோய்களை பதஞ்சலி மருந்துகள் குணப்படுத்துவதாக அவங்க வந்து விளம்பரப்படுத்திட்டு இருக்காங்க. இது வந்து ஆதாரமற்றது அப்படின்னு இந்திய மெடிக்கல் கவுன்சில் வந்து உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போட்டிருந்தாங்க. அதற்கான தீர்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே வந்துவிட்டது. அதன் பிறகும் தொடர்ந்து பதஞ்சலி நிறுவனம் வந்து இது பல்வேறு வகையான நோய்களை குணப்படுத்தக்கூடிய மருந்தை நாங்கள் தயாரிக்கிறோம் அப்படின்னு அவங்க தொடர்ந்து விளம்பரப்படுத்திட்டு இருக்காங்க. இப்போ உச்சநீதிமன்றம் இந்த கேள்வியை எழுப்பியிருக்கு, உங்களுக்கு எங்கேருந்து இந்த தைரியம் வந்ததுன்னு கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு விளம்பர தடை சட்டத்தின் கீழே வந்து இது போல இனிமேல் விளம்பரப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி கண்டிப்பையும் அவங்க கொடுத்துருக்காங்க. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
உச்சநீதிமன்றம் அநியாயம் பண்ணிருக்குங்க. ஒரு பதஞ்சலி நிறுவனம் தங்களுடைய ப்ராடக்ட்டுக்கு விளம்பரமே பண்ணக்கூடாதுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? நாளைக்கு ப்ராடக்ட் பண்ண வேண்டாமா? நீங்கள் அவங்களுக்கு நாலு கண்டிஷன் சொல்லலாம், எதுனாலும் சொல்லலாம். இல்லை ஒரு குறிப்பிட்ட காலத்தில் மூணு மாதம் தடை, நாலு மாதம் தடை அப்படி கூட சொல்லலாம். பண்ணவே கூடாதுன்னா இது தேசத்துக்கு நல்லது இல்லைன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் நான் ஒன்று சொல்கிறேங்க, துள்ள துள்ள உயரம் காம்ப்ளான் என்னுடைய நண்பர் சொன்னார். அப்போ காம்ப்ளான் எங்கே போய் விற்றுருக்கணும்? ஜப்பானில் போய் விற்று ஜப்பானில் உள்ளவங்களாம் ஏழு அடிக்கு வளர்ந்துட்டான்னா துள்ள துள்ள வரலாம்னு சொல்லியிருக்கலாம். இந்தியாவில் சொன்ன உயர்ந்தானா எனக்கு தெரியாதே. ஒரே வாரத்தில் சிகப்பழகு ஃபேர் அண்ட் லவ்லி. அப்படி ஒரே வாரத்தில் சிகப்பழகுன்னா அது ஆப்பிரிக்காவில் போய் விற்றுருக்கலாம், விற்கலையே. அப்போ இந்தியாவில் ஃபேர் அண்ட் லவ்லி போட்டதெல்லாம் சிகப்பாயிட்டாங்களா? காம்ப்ளான் பார்த்தவங்கெல்லாம் நெட்டையாயிட்டாங்களா? அதெல்லாம் நீங்கள் என்ன சார் பண்ணீங்க? அதுக்கு என்ன ட்ரையல் இருந்தது? ஏதாவது ட்ரையல் இருந்து ட்ரையல் சர்டிஃபிகேட் கொடுத்துருந்தாங்களா? அவங்க ஹியூமன் ட்ரையல் கொடுத்துருந்தாங்களா? ஹியூமன் ட்ரையல், இந்த ட்ரையலை நாங்கள் பார்த்தோம், இவரை அஞ்சு வருஷம் பத்து வருஷம் வளர்த்து பார்த்தோம், இவர் வளர்ந்துட்டார், அதுக்கப்புறம் தான் நாங்கள் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி பார்க்குறோம். ஒரு வாரமாக இருபத்தி நாலு மணி நேரம் மூஞ்சலை போட்டு போட்டு பார்த்ததுக்கப்புறம் தான் அவர் சிகப்பானார், அதுக்காகத்தான் போனோம் அப்படி தான் சொன்னாங்க. அப்போ இது காம்ப்ளானுக்கு செல்லுபடியாகாது, இவருக்கு செல்லுபடியாகாது. Sir, Johnson and Johnson sir, இதே மெடிக்கல் கவுன்சில் ஒரு பீரியடில் அவங்களை பேன் பண்ணாங்க சார். அவங்களுடைய இதை நீங்கள் எவ்வளோ ப்ரொமோட் பண்ணியிருக்கீங்க, அவங்க அட்வர்டைஸ்மெண்ட்டில் என்னென்னலாம் ப்ரொமோஷன், கடைசியில் இப்போ கேன்சரில் வந்து நிற்குதுன்னு ஒரு ப்ராடக்ட் நீங்கள் சொல்லும்போது என்ன சொல்கிறீங்க? முந்தினதுக்கு என்ன கேஸ் கொடுக்க போகிறீங்க? ஒன்றும் செய்ய முடியாது. எத்தனை அட்வர்டைஸ்மெண்ட்டு. என் கூட ஒரு நண்பர் வந்தார் சார், அரிஸ்டாட் அரிஸ்டோக்ரட் அப்படின்னு ஒரு சூட் கேஸு. அந்த சூட் கேஸு வந்து யானை மேலே நிற்கும், அந்த சூட் கேஸ் உடையாது. நானும் எந்த என்னுடைய நண்பரும் மிலிட்ரி கேண்டீனுக்கு, அப்போ அரிஸ்டோக்ரேட் சூட்கேட் ரொம்ப famous suit case, military suit கேஸில் கேன்டீனில் போய் வாங்கின உடனே என்னுடைய நண்பர், அவர் பேர் என்ஆர்எஸ் லக்ஷ்மணன்னு பேர், அந்த சூட் கேஸை பற்றி மேலே ஏறி நின்றுட்டார். கடைக்காரன் ஓ சார் சார் சார்னு கத்துறான். கத்துன யானையே நிற்குங்கிற நான் நின்று பார்க்க வேண்டியதானே.
அப்படின்னு சொன்னார். சொன்னார் அவன் வாயே திறக்கலை, வாயே திறக்கலை. அப்போது யானை நின்னால் எங்களுடைய சூட்கேஸ் உடையாதுன்னு சொன்னாங்க. அன்னைக்கு நீங்கள் அரிஸ்டோக்ராட்டை பேன் பண்ணீங்களா? அந்த சூட்கேஸை பேன் பண்ணீங்களா? என்ன சார் நடக்குது சார்? எலெக்ஷனில் என்ன ப்ராமிஸ் பண்ணுறாங்க ஒவ்வொரு கட்சியும்? செய்யலை உடனே ஆறு மாதத்தில் நாங்கள் இதெல்லாம் செய்யறோம்னு சொல்கிறாங்க, செய்யலை. நூற்றி எண்பத்தோராவது நாள் இதை டிஸ்மிஸ் பண்ணுன்னு சுப்ரீம் சுப்ரீம் கோர்ட் சொல்லிடுமா சார்? இந்த பாருங்க சார், மத்திய அரசாங்கம் ஆயுஷுக்குன்னு ஒரு மினிஸ்ட்ரி வச்சிருக்கிறது. மத்திய அரசாங்கம் ஆயுஷுக்குன்னு ஒரு மினிஸ்ட்ரி.
ஆயுஷ்
இந்த மினிஸ்ட்ரி என்ன சொல்லுகிறது அப்படின்னா, நீங்கள் ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. சுப்ரீம் கோர்ட்டினுடைய ஜட்ஜு சந்திரசூட், சந்திரசூட்டுக்கு கோவிட், கோவிட்லேருந்து வெளியில் வந்துட்டார். வெளியில் வந்தாலும் அதனுடைய பாதிப்புலேருந்து வரவில்லை. நரேந்திர மோடி அவர்கிட்ட கேஷுவல் டாக்கில் நரேந்திர மோடிகிட்ட பேசும்போது சொல்லுகிறார். நரேந்திர மோடி உடனே ஆயுஷ் மினிஸ்ட்ரியில் ரெஃபர் பண்ணுறார். ரெஃபர் பண்ணி அங்கே உள்ள டாக்டர்ஸ் இவரை அட்டென்ட் பண்ணி இதே சந்திரசூடர் ஆயுஷ் மினிஸ்ட்ரியினுடைய இதெல்லாம் கேட்ட பிறகு எனக்கு என்னுடைய தெம்பு மீண்டு விட்டதுன்னு சொல்கிறார். சந்திரசூட் தான் தான் ஹியூமன் ட்ரையல், வேறு யார் ஹியூமன் ட்ரையல் வேணும்? இப்படி தமிழகத்தில் இருக்கிற அத்தனை ஆயுஷ் மருத்துவங்க மருத்துவமனைகள், நேச்சுரோபதியாக இருக்கட்டும், இல்லை ஆயுர்வேதாவாக இருக்கட்டும், சித்தாவாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் தங்களுடைய ஹியூமன் ட்ரையல் எங்கே பண்ணியிருக்காங்க? தங்களுடைய பேஷண்ட்டை வச்சு வீடியோ கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் ரப்பானி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அவர் என்ன ஹியூமன் ட்ரையல் பண்ணுறாரு? அவர்கிட்டேருந்து க்யூரானவர் தவிர என்ன எனக்கு க்யூர் ஆகிடுது பாருங்கள். தமிழகத்தில் சார், இங்கே ஒரு ஹாஸ்பிட்டல், ஒரு தனியார் ஹாஸ்பிட்டல் சார், ஒரு பொண்ணு சார், நல்லா வளர்ந்து வரக்கூடிய பொண்ணு சார், யூடியூப்பில் ஏதோ ஒன்று பேசிட்டாங்க, மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னதுனால அது அவங்க யார் பார்த்தா அவங்க பிஜேபிக்காரங்களான பார்த்து அவங்களுடைய சித்தானுடைய சர்டிஃபிகேட் ஆறு மாதம் தடை பண்ணுற அளவுக்கு இருக்கிறாங்கன்னா, இந்த அலோபதி லாபி எப்படிப்பட்ட லாபி பாருங்கள். இந்த லாபி இவர் மேலே கேஸ் போடுது. யார் மேலே? ராம்தேவ் மேலே. ராம்தேவ் மேலே கேஸ் போடும்போது நீங்கள் என்ன சொல்ல, அப்போ சார் ஆயுஷ் மினிஸ்ட்ரி என்ன சார் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க சார்? பிரச்சனை என்ன தெரியுமா? இன்னைக்கு நேட்டிவ் மெடிசன் நான் சொல்கிறேன், எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, அது ஆல்டர்னேட் மெடிசன் என்று சொல்லுகிறார்கள். இல்லை, அதுதான் நேட்டிவ் மெடிசன். அந்த நேட்டிவ் மெடிசனை பாதுகாப்பதற்காகத்தான் ஆயுஷ் மினிஸ்ட்ரியே வந்திருக்கிறது. அந்த ஆயுஷ் மினிஸ்ட்ரி வந்த விஷயத்தை அப்போ இந்த தீர்ப்பை நான் எப்படி பார்க்குறேன்னா, ஆயுஷ் மினிஸ்ட்ரிக்கு எதிரான தீர்ப்பாக பார்க்கிறேன்.
பதஞ்சலிக்கு கொடுக்கப்பட்ட தீர்ப்பு ஆக்சுவலாக பதஞ்சலி இதோட இதை விடக்கூடாது, பதஞ்சலி ரிவ்யூக்கு போக வேண்டும்ங்கிறது என்னுடைய வேண்டுகோள். அதற்காக அத்தனை இங்கே இருக்கிற நேட்டிவ் மெடிசன்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுற டாக்டர்ஸ் அவங்களுடைய அசோசியேஷன் பதஞ்சலிக்கு உதவிக்கு போகணும். ஏன்னா இன்னைக்கு பதஞ்சலிக்கு வந்த ஆபத்து ஒரு சித்தா டாக்டருக்கு வரும், ஒரு ஆயுர்வேதா டாக்டருக்கு வரும், ஒரு ஹோமியோ டாக்டருக்கு வரும், ஒரு யுனானி டாக்டருக்கு வரும், எல்லாருக்குமே வரும். இது சின்ன விஷயம் கிடையாது. நீங்கள் எந்த தைரியத்தில் இப்படி கேட்கிறீர்கள் அப்படின்னு கேட்டால், இவர்கள் என்ன தைரியத்தில் இப்படி சொல்லுகிறார்கள்? இந்தியாவில் இந்தியன் மெடிசன்ஸே வளரக்கூடாது என்று சொல்லுகிறார்களா? கேட்க முடியுமே நான். அதனால் ரொம்ப ஆபத்தான தீர்ப்பு இது. வந்து இந்த அரசாங்க கொள்கைக்கு எதிரானதாக நான் பார்க்குறேன். ஏன்னா ஒரு நீதிமன்றம் கொள்கைக்கு எதிராக போகக்கூடாது. இந்த அரசாங்கம் வந்தவர் தான் ஆயுஷ் என்று ஒரு மினிஸ்ட்ரியாக உருவாக்கப்பட்டது. ஏன்னா அது வரைக்கும் இங்கிலீஷ் மெடிசன்ஸை வச்சு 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 சொன்ன பீரியடில் இது மாற்றப்பட்டிருக்கிறது. ஆகையினால நடந்திருக்கிறது தீர்ப்பு என்னை கேட்டால் மிக மிக தவறான தீர்ப்பு. இந்திய சமூக பாரம்பரிய விஞ்ஞானத்துக்கு எதிரானது, நேட்டிவ் விஸ்டத்துக்கு எதிரான தீர்ப்பு. இந்த நேட்டிவ் விஸ்டம் என்பது காலகாலமாக சுவடுகளில் எழுதி, இப்போ திருமூலர் ஒன்று சொல்லியிருக்கிறார். என்ன ட்ரையல் எடுத்து சொல்லியிருக்கிறாரு? எங்கே சார் என்ன ட்ரையல் இருக்குது? அதனால் இது ரொம்ப தவறானது. நீங்கள் என்ன பண்ணியிருக்கலாம், நீதிமன்றம் ஒரு ஜூரிஸ் அப்பாயின்ட் பண்ணியிருக்கலாம், ஐந்து ஆயுஷ் டாக்டர்ஸை கூப்பிட்டுருக்கலாம், இந்த ஆயுஷ் டாக்டர்ஸ்ட்டை இதை கேட்டிருக்கலாம். ஆனால் இந்த தீர்ப்பு ரொம்ப ஆபத்தான தீர்ப்பு. இந்த தீர்ப்புக்கு எதிராக அத்தனை ஆயுஷ் டாக்டர்ஸிலும் ஒன்று சேர பதஞ்சலிக்காக ரிவ்யூக்கு போகணும். ஒன்று, அரசாங்கம் இந்த தீர்ப்பை சீரியஸாக ரிவ்யூ பண்ணணும். தேவை ஏற்பட்டால் அரசாங்கம் இதில் தலையிட வேண்டும். தலையிட்டு இவங்களுக்கு என்ன உரிமையோ ஆயுஷ் டாக்டர்ஸுக்கு அதை மீட்டெடுத்து கொடுக்க வேண்டும். ரொம்ப ஆபத்தான தீர்ப்பு. இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டியது ஒவ்வொரு நேட்டிவ் இந்தியன்ஸ், அதாவது நேட்டிவ் மெடிசன்ஸை விரும்பக்கூடிய இந்தியருடைய கடமை என்று நான் சொல்கிறேன்.